بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ஜி செய்வதற்கு தயாராக இருக்கின்றவர்கள், உம்ரா செய்வதற்கு தயார் நிலையில் இருக்கின்றவர்கள் செய்யக்கூடாத சில தடுக்கப்பட்ட விடயங்கள் இருக்கின்றன. அவைகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால்தான் எங்களுடைய உம்ராவை பரிபூர்ணமுள்ளதாக ஆக்கிக் கொள்ளலாம். நாங்கள் செய்கின்ற ஹஜ்ஜை பாத்திலாக்கி விடாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் எஹ்ராமுடைய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒருவர் என்ன என்ன விடயங்களிலிருந்து அவர் தடுக்கப்படுகிறார், எவைகளை செய்யக்கூடாது என்பதிலே நாம் இப்போது கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். எஹ்ராம் கட்டிய ஒருவர் அதிலிருந்து அவர் விடுபடுகின்ற வரைக்கும் செய்யக்கூடாத காரியங்கள், அதாவது தடுக்கப்பட்ட விடயங்கள் மொத்தம் 10 இருக்கின்றது. அதில் முதலாவது, ஆண்கள் தைக்கப்பட்ட எந்த உடையையும் அணியக்கூடாது. இரண்டாவது, மணம் அத்தர் போன்ற நறுமணங்களை தங்களுடைய ஆடையிலே பூசிக்கொள்ளக்கூடாது. மூன்றாவது, தலைமுடி தாடி போன்றவற்றுக்கு எண்ணெய் பூசக்கூடாது. நான்காவது விடயம், உடம்பில் இருக்கின்ற எந்த முடிகளையும் வெட்டவும் கூடாது, களையவும் கூடாது. அதே போன்றுதான் நகத்தையும் வெட்டி கொள்ளக்கூடாது. நகத்தை இன்னும் ஒரு கையினால் அதனை உடைத்து கொள்ளவும் கூடாது. ஐந்தாவது தடுக்கப்பட்ட விடயம்தான், ஹராமுடைய நிலையில் நிக்காஹ் செய்யக்கூடாது, நிக்காஹ் செய்து வைக்கவும் கூடாது. இப்படியான திருமணம் சம்பந்தமான விடயங்களில் எந்த கவனமும் செலுத்தக்கூடாது. அது சார்ந்த விடயங்கள் முற்று முழுதாக தவிர்க்கப்படுகின்றன. ஆறாவது தடுக்கப்பட்ட விடயம் என்ன தெரியுமா? தாம்பத்திய உறவில் ஈடுபடுவது அல்லது அது சார்ந்த விடயங்களிலே ஒருவர் கவனம் செலுத்துவதாகும். இவைகளிலிருந்து முற்று முழுதாக தன்னுடைய எண்ணத்தை அவர் பாதுகாத்து நல்லெண்ணத்தோடு அவர் அந்த இடத்திலே செயல்பட வேண்டும். ஏழாவது விடயம்தான், ஆண்கள் தலையை மறைக்கக்கூடாது. எட்டாவது விடயம், பெண்கள் ஹராமுடைய நிலையில் முகத்தை மறைக்கக்கூடாது. ஒன்பதாவது தடுக்கப்பட்ட விடயம் என்ன தெரியுமா? ஹரத்தினுடைய எல்லைக்குள்ளே எந்த ஒரு மிருகத்தையும் வேட்டையாடக்கூடாது, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. பத்தாவது விடயம்தான், ஹரத்தினுடைய அந்த புனித பகுதிக்குள் இருக்கின்ற மரங்களை, செடிகளை, கொடிகளை வெட்டவும் கூடாது. அதற்கு எந்த விதமான சேதத்தையும் உண்டு பண்ணிவிடக்கூடாது. ஆக மொத்தத்தில் மேற்கூறிய 10 விடயங்களும் ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டிய ஒருவர், உம்ராவுக்காக எஹ்ராமுடைய நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் செய்யக்கூடாத காரியங்களாக, தடுக்கப்பட்ட விடயங்களாக இருக்கின்றன. இந்த விடயங்களை ஒருவர் முற்று முழுதாக பின்பற்றி கொண்டு கவனம் செலுத்தி அவருடைய உம்ராவை பரிபூர்ணம் உள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு ஏதாவது ஒன்று நிகழ்ந்து விடுமையாக இருந்தால் அவருடைய ஹஜ்ஜுக்கு அது பாத்தில், அவருடைய ஹஜ்ஜை அது இல்லாமலாக்கக்கூடிய ஒன்றாக அமைந்துவிடும். அதற்கு குற்ற பரிகாரமாக வேறு வேறு விஷயங்களில் அவர் கவனம் செலுத்திக் கொள்வது கட்டாயமாகும். அந்த விடயங்கள் என்ன என்பதை பற்றி இன்னும் ஒரு விடயத்தில் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றேன். ஆக ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஒருவர், உம்ரா செய்யக்கூடிய ஒருவர் செய்யக்கூடாத இந்த 10 காரியங்களிலிருந்தும் முழுமையாக அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுடைய ஹஜ்ஜையும் எமது உம்ராவையும் பரிபூரணம் உள்ளதாக, நன்மைகள் நிறைந்ததாக கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.